Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
தாமரை பாதம் கொண்டு உன் வீட்டு வாசலில் காலையிலிருந்து நிற்கின்றேன். என்னை நீ உள்ளே அழைத்துப் போ. உன்னிடம் நான் வந்துவிட்ட பிறகு எல்லா பொறுப்புகளையும் என்னிடம் விட்டுவிடு என நான் கெஞ்சுகிறேன். உடும்பு பிடியாக அவற்றை பிடித்து கொண்டு விடாமல் நம் வழியில் நாம் போகின்றோம். கஷ்ட நிவர்த்திக்கு அவன் நம்மோடு இருந்தும் கண்ணில்லாதவர் போல காணாது இருக்கின்றோம். உள்ளத்தில் நான் இருந்தும் உணராமல் நீ பிதற்றுகிறாய். இறைவா, என்னை காப்பாற்று என வெளியே அலைந்து திரிகிறாய். அல்லல் என அனைத்தையும் உன் தலையில் நீ தூக்கி போட்டுக்கொள்கிறாய். இந்த பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு சுகமாக வாழும் நோக்கத்தில்தான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன். உன் இடம் தேடி வந்திருக்கிறேன். என் பக்தராகிய உனக்கு சங்கட நிவர்த்தி என்பது நிச்சயம். இதை மட்டும் நீ உணர்ந்து கொண்டால் போதும். வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகம் உன் மனதில் தோன்றிவிடும். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, செயல்திறன் ஆகியவை ஏற்படும். வாழ்க்கையில் நிச்சயம் வென்றே தீருவோம் என்ற உந்துதல் ஏற்பட்டு செயல்பட ஆரம்பிப்பாய். இதெல்லாம் ஒருவருக்கு ஏற்பட்டால் அவர் மனதில் நான் வேலை செய்கிறேன் என்று பொருள். இப்படிப்பட்டவர் எந்த நிலையை கண்டும் அச்சப்பட தேவையில்லை. தன்னுடைய இன்றைய நிலைக்காக கூனிக்குறுக தேவை கிடையாது. நான் என்கிற பரம்பொருள் உன்னுள் அமர்ந்து சேவையை துவங்கிவிட்டதை நீ உறுதியாக அறியலாம். ஜோதிடம் பொய் அல்ல. ஆனால் அதன் மீது இவ்வளவு தீவிரமான நம்பிக்கை தேவையில்லை. அவரே எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தா ஆகும்போது தேவையற்ற முயற்சி, அலைச்சல், குழப்பம் வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு உன்னை விடுதலை செய்து விடுவேன் குழந்தையே. இப்போது ஏற்பட்டுள்ள கஷ்டம், பிரச்சனை என அனைத்துமே தற்காலிகமானது. அதை நான் தீர்த்து உன்னை வெகு தூரம் கூட்டி செல்வேன் என்பதை நீ உணர்ந்து கொள். நிலையற்ற ஒன்றுக்காக என்னை நாடுவதை தவிர்த்து அதைவிட மேலான ஒன்று இருக்கிறதா என்ற தேடுதலை ஆரம்பித்துப் பார். அந்த இடத்தில் உன் வாழ்வில் ஆன்மீகம் ஆரம்பிக்கும். என் தங்கமே, உன் மனபாரத்திற்கு நீதான் காரணம். அடுத்தவர்கள் மீது வீணாக பழி போடாதே. முதலில் உன்னை நீ சரி செய். என் சொத்துக்கள் எல்லாம் போய்விட்டன, இனி நான் என்ன செய்வேன்? அடுத்து ஏதாவது வியாபாரம் செய்ய வேண்டுமென்றால் முதலீடு தேவைப்படும். எதை வைத்து முதலீடு செய்ய என்று கலங்குகிறாய்? யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய சொத்து உன்னிடம் இருக்கிறது. அதை வைத்து நீ இழந்ததற்கும் மேலாக சம்பாதிக்கலாம். அப்படி என்ன சொத்து என்னிடம் இருக்கிறது? நான் தான் எல்லாவற்றையும் இழந்து பிச்சைக்காரனை விட கேவலமான நிலையில் இருக்கிறேனே என்கிறாயா? அதுதான் இல்லை. உன் கையில் இருப்பது உன் அன்னையான நான் என்ற அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய புதையல்.
அந்த புதையலை நீ மிகவும் சரியான முறையில் கையாண்டால் உன் கஷ்டங்களையெல்லாம் நொடிப்பொழுதில் தீர்த்து வைத்து விடுவேன். அதற்கு தேவை நீ என்னிடம் காட்டப்போகிற அன்பு. அது மாறாத அன்பாக இருக்க வேண்டும், உறுதியான அன்பாக இருக்க வேண்டும். உன்னுடைய இன்ப காலங்களில் போற்றி சோதனை காலங்களில் தூற்றக்கூடிய அன்பாக இருக்கக்கூடாது. எப்போதும் உன் அன்பை சமநிலையில் நீ காட்ட வேண்டும். அம்மா, நீதான் கதி, உன்னை தவிர வேறு கதி இல்லை என்று முழுமையான அன்பு பக்தியோடு என்னை நீ சரணாகதி அடைய வேண்டும். அப்படி சரணாகதி அடைந்த பிறகு உனக்கு எத்தனை இடர்பாடுகள் வந்தாலும் எனக்குள் இருக்கும் அன்னை காப்பாற்றுவார், எல்லா கஷ்டங்களிலிருந்தும் என்னை விடுவிப்பார் என்ற நம்பிக்கையோடு வருவதை திடமோடு எதிர்கொள்ள வேண்டும். ஒரு தடவை என் பாதங்களில் இறக்கி வைத்த உன் மனதின் குப்பைகளை திரும்பவும் உன்னுள் ஏற்றிக்கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக என்னோடு என் அன்னை இருக்கிறார், என் நாடி நரம்பெங்கும் அவர் வியாபித்து இருக்கிறார். அப்படி இருக்கும்போது நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன? இந்த பிரச்சனைகள் எல்லாம் கிட்ட போனால் மறைந்துவிடும். தூரத்திலிருந்து பார்க்கும்போது பனி மூட்டமாக இருக்கும், கிட்ட போனால் மறைந்துவிடும் போல மறைந்துவிடக்கூடியவை என்று தைரியத்தோடு இருக்க வேண்டும். இந்த உறுதியான மனநிலையோடு என் நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. அப்போது உன் அன்னை உன் முன்னும் உனக்கு பின்னாலும் வருவதையும் உனக்கான பாதைகளை செம்மைப்படுத்துவதையும் நீ உணர்ந்து கொள்வாய். எதிர்ப்பதற்கல்ல, பொறுப்பதற்கே தைரியம் வேண்டும், உறுதியான நம்பிக்கை வேண்டும். இன்று கிடைக்காவிட்டால் நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நாளையும் கிடைக்காவிட்டால் நாளை மறுநாள் கிடைக்கும் என எதிர்பார். உன் எதிர்பார்ப்பை தாண்டினாலும் கிடைக்காத போது ஒரு நாள் கிடைக்கும் என்று இரு, நிச்சயம் கிடைக்கும். எல்லாம் இருள் சூழ்கின்ற நேரமாய் உன்னை துரத்தி வருகிறதா? கவலை கொள்ளாதே, அத்தனையும் வீழப்போவது உறுதி. உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள் இந்த வேதனையும் துக்கமும் என்ற கேள்வியும் அதில் உன் வலியின் ஆதங்கத்தையும் உன் அன்னையான நான் உணர்கின்றேன். உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடியப் போகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் என் மௌனத்திற்கும் ஒரு எல்லை உண்டு. நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்துவிட்டேன் என்று கூறுகிறாயே, உன் மூச்சை நீ இழந்து விட்டாயா? இல்லையல்லவா? அந்த மூச்சு ஒரு உயிர் வாழ எவ்வளவு முக்கியமோ அதை போலத்தான் உனக்கு உன் நம்பிக்கையும் பொறுமையும். இழந்துவிட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில்தான் உண்மையாக உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் விஷயம் அடங்கியுள்ளது. சூழ்நிலை என்பது உனக்குத்தான். என்னால் என் பிள்ளைக்கு அதை ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும். ஆனால் சில நேரங்களில் சில நிமிடங்கள் அல்லது சில நாட்கள் கூட ஆகிறது.
உனக்கு நான் நல்லது மட்டும்தானே செய்வேன். குழந்தையே, நீ எதற்காக இப்படி என்னை வருந்தும்படி ஆக்குகிறாய்? நான் உனக்காக விரதம் இருந்து வந்தேன். 3 வாரம், 6 வாரம், 9 வாரம், 12 வாரம் இப்படி இருந்து வந்த என்னை இதுவரை உனது கடைக்கண் திறந்து பார்த்து துயரத்தை போக்கவில்லை ஏன் என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே. ஒன்று மட்டும் நிச்சயம் தெரிந்து கொள். ஒரு உயிர் ஜனனமாகும் நேரத்தில் அந்த உயிராகப்பட்டது முப்பிறவியில் செய்த கர்ம வினைகளும் அந்த உயிரோடு கலந்துவிடும். காலத்தின் கட்டாயமும் அதுதான். நான் உன்னை விரதம் இருக்க சொல்லவில்லை. எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. ஆறறிவு படைத்த மானிடன் விரதத்தின் பெயரால் கடும் தவம் மேற்கொள்வதில் எனக்கு விருப்பமில்லை. எனக்காக உன்னை நீ வருத்திக் கொள்ளாதே. உன்னுடைய தூய அன்பு ஒன்று மட்டும் போதும். எந்த விதமான சம்பிரதாய பூஜைகளும் தேவையில்லை. உன் மனதை என்னிடம் ஒப்படைத்துவிடு. என் நாமத்தை உச்சரிக்க நீ தவறிவிடாதே குழந்தையே. அனைத்தும் மாறப்போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையையும் விரும்பிய நிரந்தர பணியையும் நிரந்தர வருமானத்தையும் நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னை கஷ்டங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் உன்னை நான் விடுவித்து உனது கர்ம பலன்களின் வீரியத்தை முறியடித்து உன்னை உயர்ந்த நிலைக்கு உன் அன்னையான நான் கொண்டு வருவேன். உனக்காக நீ என்னை அழைக்கும்போது நிச்சயம் நான் வருவேன். உன்னை காண்பதற்கு உன் அன்னையான நான் இருக்கிறேன் என் தங்கமே. என்னை நீ சரணாகதியடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அம்மா அனைத்தையும் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு நீ என்னை பார்த்தால் எங்கெங்கும் என் ரூபம் அன்புக்கு அருகில் நிற்கும். உன்னை என் குழந்தைகளில் ஒருவனாக நான் ஏற்றுக்கொண்டேன். நான் என்ன செய்தாலும் அது உன் நன்மைக்கே என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. எதை எப்பொழுது செய்து தர வேண்டுமோ அப்போது நிறைவேற்றி தருவேன். அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா? நிச்சயம் நான் நிறைவேற்றுவேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் குழந்தையே. ஏனென்றால் நான் உன் தாய். ஒரு தாய்க்குத்தானே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று. நீ பார்த்து கொண்டே இரு. உன்னை கோபுரத்தின் உச்சியில் உன் அன்னை நான் அமர வைக்கின்றேன். உன்னை அசைத்து பார்க்கிறவர்கள் என்னை அசைத்து பார்ப்பதற்கு சமம். நம்பிக்கையோடு இரு. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை இது உனக்கு மட்டும் அல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும். எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டும்தான். என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை நீ பக்குவப்படுத்திக்கொள். எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க நீ பழகிக்கொள்.
மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நிச்சயம் அடையலாம். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாக செயல்படும்போது நீ எதற்கு அஞ்ச வேண்டும்? எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக உன் அன்னை நான் துணையிருப்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து நீ செயல்படு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வை. நீ என்னை வழிபட ஆரம்பித்த நாள் முதல் நான் உன்னை கவனித்து எந்த சூழ்நிலையிலும் தாங்கிக் கொண்டு உனது பாரங்களை நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன். உனது கர்மாவே இதற்கு காரணம். மனதின் சிறு சஞ்சலத்தை தவிர்த்து விடுவது நல்லது. முழு மனதோடு என்னை நம்பி சரணாகதியடைந்தால் அனைத்து இடர்பாடுகளையும் நான் களைவேன். என்றும் நான் உன்னை கவனித்து வருகிறேன் என் செல்லமே. உன் எண்ணம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் நான் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை நான் அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதை கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்ற தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மனமகிழ்ச்சியோடு நீ அதை ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு உன்னை நான் அழைத்து கொள்வேன். உன் வாழ்வில் என்ன நடக்கிறதோ அது என் ஆணைப்படிதான் நடக்கிறது. நானே உன்னை தூக்கி விடுகிறேன், நானே தள்ளியும் விடுகிறேன். நான் தான் சண்டை போடுகிறேன், நான் தான் மற்றவர்களை சண்டையிடவும் வைக்கின்றேன். காரியங்களை செய்பவரும் செய்ய வைப்பவரும் நான் தான். அதனால் நீ எதற்காக கலங்குகிறாய்? ஒன்றை மட்டும் நீ நினைவில் கொள் என் தங்கமே. ஒரு நாளும் ஒருவரின் கடந்த கால தவறுகளையும் நிகழ்வுகளையும் சுட்டிக்காட்டி காயப்படுத்த நினைக்காதே. உனக்கு தெரியாது அவர்கள் பழைய வழிகளிலிருந்து மீண்டு வர எவ்வளவு போராடியிருப்பார்கள் என்று. அடுத்தவர்களை நீ மனம் புண்படும்படி பேசுவதற்கு முன்பு ஒரு நிமிடம் அந்த இடத்தில் உன்னை வைத்துப்பார். அப்போது உனக்கு புரிய வரும் அந்த வழி என்ன என்று. அதனால் மனதளவில் யாரையும் நீ காயப்படுத்த நினைக்காதே.